கிருஷ்ணகிரி மாவட்டம் கெரிகேப்பள்ளி ரயில்வே கேட்டிலிருந்து கல்லாவி வரை அமைந்துள்ள ரயில்வே பாதையில் இரும்பு தடுப்பு அமைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அப்பகுதியில் உள்ள 8 கிராமங்களை சேர்ந்த மக்கள் நாள்தோறும் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். இது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள கெரிகேப்பள்ளி கல்லாவி ரயில்வே பாதையில் கடந்த சில நாட்களாக ஏற்பட்டுள்ள மாற்றம் அந்த பகுதியைச் சுற்றியுள்ள 8 கிராம மக்களின் வாழ்வை பெரிதும் பாதித்துள்ளது. ரயில்வே பாதுகாப்பு நடவடிக்கையாக இரும்பு தடுப்புகள் அமைக்கப்பட்டதில் ரயில்வே தரைப்பாலம் முழுமையாக அடைக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக அந்த வழியாக சென்று வந்த 6 தனியார் பேருந்துகள் மற்றும் 2 அரசு பேருந்துகள் தற்போது மாற்றுப்பாதையை பயன்படுத்தும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. கெரிகேப்பள்ளி ரயில்வே கேட்டிலிருந்து கல்லாவி வரை செல்லும் 3 கிலோமீட்டர் ரயில்வே பாதையில் ஆடுகள், மாடுகள் போன்ற கால்நடைகள் கடந்து செல்லும் போது ஏற்படும் விபத்துகளை தவிர்க்க இரும்பு தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதன் விளைவாக ஒன்னகரை, சூளகரை, புதூர், கல்குண்டு, எஸ் பாப்பரப்பட்டி, கும்மனூர் மற்றும் காட்டுத்திம்மன் கொட்டாய் ஆகிய கிராமங்களை சேர்ந்த 4000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு பேருந்து வசதி இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் மாணவர்கள், முதியவர்கள், கர்ப்பிணிகள் உள்ளிட்ட பலர் சுமார் 3 கிலோமீட்டர் வரை மழை, வெயில் என்றும் பாராமல் நடந்து செல்லும் அவலநிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் ரயில்வே பாதையை கடந்து கல்லாவிக்கு செல்ல சுமார் 15 கிலோமீட்டர் தூரம் சுற்றிச் செல்ல வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதனால் கிராம மக்கள் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு மனு அளித்து ஏற்கனவே இருந்த தரைப்பாலத்தை விரிவுபடுத்தி புதிய பாலம் அமைத்து பேருந்துகள் சீராக இயக்கப்படும் வகையில் நிரந்தர தீர்வு அளிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மாணவர்கள் முதல் கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள் என அனைவரும் பேருந்து வசதி இல்லாத காரணத்தால் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். மத்திய மாநில அரசு 8 கிராமங்களின் துயரங்களை மனதில் கொண்டு ஏற்கனவே இருந்த தரைப்பாலத்தை விரிவுபடுத்தி புதிய பாலம் அமைத்து நிரந்தரமாக பேருந்துகள் சென்று வரும் வகையில் பாலம் அமைத்து கொடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
எங்களுடைய பிரச்சனை இப்போ என்ன அப்படின்னா, இப்போ இந்த ரயில்வே வந்து புதுசாக நாங்கள் கல்லாவி முதல் வந்து படனூர் கேட் இணைக்கக்கூடிய சாலைக்கு ரயில்வே சாலையை வந்து நாங்கள் பயன்படுத்திட்டு இருந்தோம். இப்போ முள்வேலி போட்டு ரயில்வேக்கு சம்பந்தமான பாதையை வந்து அடைச்சிட்டாங்க. இதனால கல்லாவிக்கு தெற்கு புறமா இருக்கக்கூடிய பகுதியும் இந்த வடக்கு புறமா இருக்கக்கூடிய பகுதியும் இந்த ரயில்வே தண்டவாளத்தினால வந்து பிரிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க சார். இந்த சாலை வந்து நாங்கள் இந்த கல்லாவிலிருந்து படனூர் கேட்டுக்கு இடைப்பட்ட இந்த பகுதியில் சுமார் 10க்கும் மேற்பட்ட கிராமங்களும் ஒரு 3000க்கும் மேற்பட்ட மக்களும் நாங்கள் வந்து வசிச்சுட்டு இருக்கோம் சார். இங்கே நாங்கள் ஒரு மருத்துவமனைக்கு போகணும் அப்படின்னாலும் இல்லை விவசாய பொருட்களை வந்து நாங்கள் கொண்டு செல்லணும் அப்படின்னாலும் நாங்கள் கிட்டத்தட்ட இந்த பாலம் இல்லாதனால நாங்கள் ஒரு 10க்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் வந்து அதிகமாக சுற்றிட்டு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க. ஸோ அதனால தயவு செய்து மத்திய அரசும் மாநில அரசும் இதில் உடனடியாக தலையீடு செய்து எங்களுக்கு மேம்பாலம் அமைத்து தரணும் அப்படின்றது இந்த பகுதியினுடைய மக்களினுடைய நீண்ட கால கோரிக்கையாக இருக்குது.
அதனால ரொம்ப சிரமமா இருக்கு எங்களுக்கு, ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு. அதே மாதிரி பசங்களுக்கு படிப்பு மெயினான படிப்புக்காக தான் எங்களுக்கு பஸ் வசதி எதுவுமே இல்லை. ஒவ்வொரு பிள்ளைங்க 4 கிலோமீட்டர் கிளம்புனா காலையில 6 மணிக்கு கிளம்புனாதான் அவங்க இங்க வந்து சேர்றதுக்கு 8 மணி ஆகுதுங்க. அதனால நீங்க பஸ் வசதி ஏற்படுத்தி கொடுங்க. ரோடு சரியில்லை, 10 வருஷம் ஆச்சுங்க. அது ரோடு என்ன ஏதுன்னே ஒரே ஒரு டைம் தான் ரோடு போட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு கண்டுக்கவே இல்லை. அந்த ரோடோட இதுவே சரியில்லாம இருக்குது. எதுவுமே இல்லாம ரொம்ப சிரமமா எங்களுக்கு வண்டி போறதுக்கு இல்ல. மழை பெஞ்சா கூட நடந்தா கூட பிள்ளைங்க எங்க கால் வைக்கிறாங்க எங்க விழுவாங்க கூட சொல்றதுக்கு இல்லைங்க. அதனால இது என்னவோ நீங்க முன்ன நின்று எங்களுக்கு உதவி செஞ்சு எங்களுக்கு கொடுக்க முடியாது தாழ்மையுடன் கேட்டு.
இப்போ 2 வருஷமா பஸ்ஸை நிறுத்திட்டாங்க சார். என்ன பிரச்சனை அப்படின்னா, முன்னாடி கல்லாவிக்கு பக்கத்துல ரயில்வே ட்ராக் ஓரமா ஒரு அரை கிலோமீட்டர்ல பாதை இருந்தது. அந்த பாதையில வந்து ஒரு தடுப்பு ரயில்வே துறை அவங்க நிர்வாக ரீதியா ஏற்படுத்துறதுனால பஸ்ஸுங்களை மாற்று வழி கிடைக்காம கட் பண்ணிட்டாங்க. இந்த பகுதியில 2 பள்ளி இருக்கு. அரசு மேல்நிலை பள்ளி ஒன்றும் தனியார் மேல்நிலை பள்ளி ஒன்று இருக்கு. கூட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு 1000த்துக்கு மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் இருக்காங்க, விவசாயிங்க இருக்காங்க. எல்லாருக்கும் பெரும் சிரமம். எல்லாத்துக்கும் மேல தலையான விஷயமா வயதானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் மருத்துவமனைக்கு போறதுக்கு சிரமமா இருக்கு. இந்த 6 போக்குவரத்து கழகமான அந்த பேருந்துகள் அனைத்துமே நிறுத்தினதுனால போக்குவரத்து பிரச்சனை பெருசா இருக்கு. தயவு கூர்ந்து அரசு நடவடிக்கை எடுத்து அந்த தடையை அகற்றணும், இல்லாட்டி ஒரு பாலத்தை அமைச்சு இந்த பாதையை இணைக்கணும்னு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கிறேன் சார்.
News7 Tamil செய்திகளுக்காக போச்சம்பள்ளி செய்தியாளர் ரமேஷ்.